அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. இன்றைக்கு வந்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றிலே உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து எங்களோட ஹண்ட்ரட் டேஸ் ஃபாரின் ட்ரிப்போட கண்டினியூ வீடியோ தான். அதாவது எங்களோட ஃபாரின் ட்ரிப் வீடியோவை ஒவ்வொரு எபிசோட்டாக தாரதாக சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இந்த வீடியோ எபிசோட் த்ரீயாக தந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து எங்களோட பயணத்தை முடிச்சிட்டு சவுதியிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வாரத்துக்கு எம்புலேருந்து வெளியாகி ஏர்போர்ட் போய் ஃப்ளைட்டுக்குள்ளே போகும் வரையும் எபிசோட் டூவில் காட்டியிருந்தோம். அந்த வீடியோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு வந்தால் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அன்றைய நாள் வந்து ஜுலைபீப் குட்டி தான் எங்களை விட ஃப்ளைட்டில் போகிறது கடும் ஆர்வமாக இருந்தார். எப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே போவோம், எப்போ ஃப்ளைட்டில் பறந்து போவோம்னு ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருந்தார். ஃபுல் டேயும் பிஸியாகவே இருந்ததால் ஃப்ளைட்டில் ஏறி கொஞ்ச நேரத்திலேயே தூங்கிட்டார். ஸ்ரீலங்காவிலேருந்து நாங்கள் சவுதிக்கு போகும்போது நிறையவே எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸும் வேறு. ஃப்ளைட்டுக்குள்ளே போகும் வரையும் இருக்கிற செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாத்தையுமே சரியாக முடிச்சிடணுமென்று கொஞ்சம் டென்ஷனோடவே போயிருந்தோம். பட் ஸ்ரீலங்காவுக்கு ரிட்டர்ன் வரும்போது ஓரளவு தெரியும் தானே, பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோட எங்களோட ஜேர்னியை ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தோம். ஃப்ளைட் ஜேர்னியை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டணுமென்று சொல்லித்தான் எங்களால் ஏழு மணி வரை எல்லா வீடியோஸுமே எடுத்திருந்தோம். பொதுவாகவே நிறைய பேர் சொல்லுவாங்க தானே, என்ன வெஹிக்கிளில் போனாலுமே விண்டோ சீட் விருப்பம்னு சொல்லி. அந்த மாதிரி நானுமே ஒரு விண்டோ சீட் பிரியர் தான். உண்மையை சொல்ல போனால் டிக்கெட் போடும்போதே சீட் நம்பரும் சீட் லொக்கேட்டட் பிளேஸுமே நம்மளுக்கு காட்டுவாங்க. எனக்கு மட்டும் முன்னுக்கு ஒரு இடத்துல சீட் இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் மெஹக் இன்ஃபென்ட் பேபின்னு சொல்லி அவ வச்சிட்டு இருக்கிறதுக்கு பேபி சீட் இருக்கிற மாதிரி தந்திருந்தாங்க. நான் அடிக்கடி ஹபிக்கிட்ட சொல்லுவேன், ஃப்ளைட் மூவிங் மேலே பறக்கிறது, லேண்ட் ஆகிறது எல்லாமே பார்த்து ரசிக்கணும், முக்கியமாக வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க எனக்காகவே விண்டோ சைட் சீட்டை சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃப்ளைட் மூவ் ஆகிறது சடனாக மேலே உயர்ந்து பறக்கிறதெல்லாம் ஒரு அழகான ஃபீலிங் தான். இப்போ வீடியோவில் பார்க்குறது வந்து ஃப்ளைட் மூவ் ஆகி மேலே பறக்கிற வீடியோ தான். சவுதிக்கு மேலால் போகும்போது தனி டெசர்ட் பாலைவன காட்சிகள் அவ்வளோ அழகாக இருந்தது. எங்களோட இந்த ஃப்ளைட் ஜேர்னியில் மூணு நாடுகள்லையும், அதாவது சவுதி, துபாய், ஸ்ரீலங்கான்னு மூன்று நாடுகள்லையும் அந்த நாட்டுக்கு மேலாலே லேண்ட் ஆகும் போதும் பறக்கும் போதும் ஒவ்வொரு காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதாவது சவுதியில் வந்து இது மாதிரி டெசர்ட் பாலைவன காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி துபாயில் வந்து தனி கட்டிடங்கள் காட்சி தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் தனி மரங்களும் த நேச்சருமா இருந்தது.
கண்டினியூவாக எங்களோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்தந்த நாட்டோட அழகை வந்து இந்த வீடியோவிலேயே பார்க்கலாம். ட்ரோன் கேமராவில் மேலே இருந்து வீடியோ எடுத்த மாதிரி ஒவ்வொரு சீனரிகளுமே இருந்தது. எங்களுக்கே இந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கணும் போல இருந்தது. சின்ன வயசுல நம்மளோட ஊர்ல எல்லாம் ஃப்ளைட் வாகனத்தால் போகும்போது எல்லாருமே ஓடி வந்து பார்ப்போம். இவ்வளவு தூரத்தால் போகுது, நம்மளும் போனால் எவ்வளோ அழகா இருக்குமெண்டு நிறையவே நானும் ஆசைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் மேகத்துக்குள்ளால போக இந்த பனி மூட்டம் மாதிரி மேகம் பக்கத்தில் இருக்க காட்சியை எப்படியாவது பார்த்திடணுமென்று சொல்லி நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ வந்து நேரில் அதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு வகையான அந்த இனம் புரியாத சந்தோஷம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்குது. நாங்களுமே எதிர்பார்க்காத அளவுக்கு மெஹக் வந்து இந்த ஜேர்னியை நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அடுத்தது வந்து ஃப்ளைட் பறந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து எந்த டைம் ஜோனில் இருக்கோம் அப்படின்னு சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் இந்த கண்ட்ரிஸுக்கு இடையில வந்து டைம் வித்தியாசம் இருக்குதானே. ஸோ நம்ம எக்ஸாக்டாக எந்த டைமில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல இயலாது. நாங்கள் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு சவுதியிலேருந்து போயிருந்தோம். துபாயில் லேண்டான பிறகு சிக்ஸ் தேர்ட்டி தான் டைம் காட்டியிருந்துச்சு. பட் கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் பயணம் போயிருந்தோம். ஏன்னு சொன்னால் சவுதிக்கும் துபாய்க்கும் வந்து ஒன் ஹவர் டைம் டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது. அன்னைக்கு வந்து எல்லாரும் ரமலான் நோன்போடு இருந்ததாலே போன உடனே வந்து இஃப்தார் பெக் தந்திருந்தாங்க. இஃப்தாருக்கான டைமை வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. லைஃப்பில் வந்து இன்டோர் அவுட்டோர்னு சொல்லி எவ்வளோ இடங்களில் நோன்பு திறந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் நம்மளும் வானத்தில் பறந்துட்டு நோன்பு திறக்க போகிறோம்ன்ற கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. அதோட ஒன் டைமுக்குரிய செஷன் மீல் தான் தந்திருந்தாங்க. நாங்கள் வந்து சிக்கன் மந்தி தான் எடுத்திருந்தோம். எங்களோட இந்த ட்ராவல் டைரியில் ஃபர்ஸ்ட் டெஸ்டினேஷனான துபாயில் ரீச் ஆன வீடியோ தான் இது. துபாயில் லேண்ட் ஆகும்போது வீடியோவில் பார்க்குற மாதிரி துபாய் சிட்டியே அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய கட்டிடங்களால் நிறைய லைட்னிங்கோட பார்க்குறதுக்கு உண்மையிலேயுமே ரொம்ப அழகாக இருந்தது.
Finally Dubai ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகியிருந்தோம். எங்களுக்கு வந்து வெயிட்டிங் டைம் வந்து எக்ஸாக்டாக ஃபைவ் ஹவர்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டுக்கு ஏர்போர்ட்டில் இருக்கிற செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாமே முடிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து எங்களோட டின்னருக்காக ஏர்போர்ட்லேயே கேஎஃப்சியில் டின்னர் எடுத்திருந்தோம். இந்த துபாய் ஏர்போர்ட் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் ரிச்சாகவும் இருந்தது. ஸ்பெஷலி இந்த ஏர்போர்ட் வந்து வேர்ல்ட் பிக்கஸ்ட் ஏர்போர்ட்டில் ஒன்று. நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து சவுதிக்கு போகும்போதும் துபாய் ஏர்போர்ட்டில் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருந்தோம். பட் அந்த டைம் டூ ஹவர்ஸ் தான் எங்களுக்கு வெயிட்டிங் டைம் இருந்தது. ஸோ செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாமே முடிச்சிட்டு ஒவ்வொரு ப்ரொசீஜர்களையுமே முடிச்சிட்டு ஃப்ளைட் கேட்டு போகிறதுக்கே எங்களோட டைம் சரியாக இருந்தது. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், டச் ஃப்ளைட்டில் போகிறது கஷ்டமாக இருக்கும், வெயிட் பண்ணி போகிறது டயர்ட் மாதிரி இருக்குமென்னெல்லாம். பட் உண்மையாகவே எங்களுக்கு ஒவ்வொரு மூமெண்ட்ஸையும் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி தான் இருந்துச்சு. யூஸ்வலாக ஒர்க்குக்கு அப்படி போயிருந்தால் அடிக்கடி போய் வாரத்தால் டயர்ட் ஃபீலிங் ஒன்று இருந்திருக்குமாக்கும் சொல்ல தெரியலை. பட் எங்களோட பயணம் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரியே இருந்துச்சு. ஃபைவ் ஹவர்ஸ் எப்படி போயிச்சுன்னே தெரியலை. ஜுலைபீப் கொஞ்சம் என்ஜாய் பண்ணக்கூடிய வயசு என்றாலும் மெஹகுக்கு ஒன் இயர் தான். ஸோ அவக்குமே அடிக்கடி பயணங்கள் போகிறதாலே எங்களோட ட்ராவலிங் எல்லாத்துக்குமே கோஆப்ரேட் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையில் உண்மைக்குமே பெரிய சந்தோஷமே. என்னென்னு சொன்னால், நார்மலாக பேரண்ட்ஸ் ஆகிட்டோம்னு சொன்னால் பிள்ளைகள ஷெடியூலுக்கு தான் நம்ம இயங்க வேண்டி இருக்கும். ஸோ நம்மளோட ஒர்க்குகளுக்கு அவங்க கோஆப்ரேட் பண்ணுறது வந்து ஒரு பெரிய கிஃப்ட்னு தான் நான் சொல்லுவேன். ஃபைனலாக எல்லாத்தையுமே முடிச்சிட்டு ஸ்ரீலங்காவுக்கு வாரத்துக்கு ஃப்ளைட் ஏறின வீடியோ தான் இது. ஒரு தடவை ஃப்ளைட் ஏறி பார்த்துடணும்னு சொல்லி ஆசைப்பட்ட எங்களுக்கு நாலாவது தடவை ஃப்ளைட் ஏறுற சந்தர்ப்பம் கிடைச்சது. உண்மையிலேயே ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. பயணங்கள் எல்லாமே முடிச்சிட்டு ஊருக்கு போக போகிறோம், எல்லாரையும் பார்க்க போகிறோம் என்ற சந்தோஷம் இருந்தாலுமே ட்ரிப் முடிஞ்சு என்ற ஒரு கவலையும் இருந்தது. அடுத்தது வந்து லைஃப்பில் நம்மளுக்கு சடனாக நிறைய மூமெண்ட்ஸுகளும் நிறைய இன்சிடெண்ட்டுகளும் நடக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். பட் அது ஒவ்வொன்றையும் அந்தந்த சந்தர்ப்பத்தில் நம்மளுக்கு பாசிட்டிவ் ஆகிற மாதிரி அனுபவிச்சிடணும். ஏனென்று சொன்னால் சில நேரங்கள் அது நம்மளோட லைஃப்லேயே திரும்ப கிடைக்காத ஒன்றாக அமைஞ்சிடும். ஸோ அதை நம்ம கிடைக்கிற டைமில் அனுபவிச்சா பிறகு அதை நினச்சி பேசக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையை சொல்ல போனால் ஒவ்வொரு சம்பவங்களுமே ஒவ்வொரு அனுபவங்கள் தான். நிறையவே கசப்பான அனுபவங்கள் வாழ்க்கையில் வரும். அதையே ரிமைண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னால் எதிர்வரக்கூடிய நாட்கள் சந்தோஷமாக கழிக்க இல்லாமல் போயிடும். ஸோ மேக்சிமம் எல்லாத்தையுமே பாசிட்டிவ் மைண்டோட நல்லதாகவே நினைச்சோம்னு சொன்னால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் எப்பவும் சந்தோஷமாக இருக்கலாம்.
முள் தொலைத்து தொடுவானம் வரை வருவோம்.
இப்போ இதில் பார்க்குறது வந்து துபாயிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வாரத்துக்கு ஃப்ளைட் மூவ் ஆகிற வீடியோ தான். நைட் டுவெல் தேர்ட்டிக்கு ஃப்ளைட் எடுத்திருந்தாங்க. நைட் டைம் துபாய் கண்ட்ரி எப்படி இருக்கேன்னு சொல்லி பாருங்கள். மார்னிங் தான் ஸ்ரீலங்காவுக்கு போய் சேருவோம்ன்றதால எல்லாரும் கொஞ்சம் தூங்கியிருந்தோம். தென் ஏர்லி மார்னிங் வந்து எழும்பி பார்த்தா இருட்டிலிருந்து வெளிச்சம் வர அந்த காட்சி உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்தது. ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருக்க இந்த மாதிரி க்ளவுட்ஸை பார்க்கணுமன்றது என்னை மிச்ச நாள் ஆசையாகவே இருந்தது. நான் முதலும் சொல்லி இருந்தேன். அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் வந்து பஞ்சு பஞ்சு மாதிரி கிட்டத்தில் பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் வந்து நிலத்திலிருந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் தௌசண்ட் ஃபீட்டுக்கு மேலால் பறந்துட்டு இருந்தோம். ஸோ க்ளவுட்ஸுக்கு எல்லாம் மேலே வானத்தில் நாங்கள் பறந்துட்டு இருந்ததால் மேக கூட்டம் எல்லாம் பார்க்குறதுக்கு ஸ்னோ பால்ஸ் மாதிரி அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. எந்த கண்ணை என்னாலேயே நம்ப முடியலைன்னு தான் சொல்லணும். நாங்கள் போய் வந்த அனுபவத்தை எங்களுடைய நீங்களும் ட்ராவல் பண்ணி வந்த மாதிரி ஃபீல் பண்ணணும்னு சொல்லி தான் மேக்ஸிமம் எங்களால் ஏழுமான அளவு வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். ஃபைனலாக இங்கே தான் வந்து திடீரென்று நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று நடக்குது. நாங்கள் வந்து நார்மலாக க்ளவுட்ஸை ரசிச்சுட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு வந்திருந்தோம். சடனாக ஃப்ளைட் வந்து சடாரண்டு உடையிற மாதிரி ஒரு சத்தம். நம்ம வெஹிக்கிளில் போகும்போது சடனாக ஸ்பீட் பிரேக் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. எமர்ஜென்சி அலர்ட் கொடுத்து சீட் பெல்ட்ஸ் எல்லாம் சரி பார்க்க சொன்னாங்க. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. தென் ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே யூஷுவல் நார்மல் ஆகிட்டு அழகாக ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த ஃப்ளைட் திடீரென்று இப்படி ஆன உடனே நல்லாவே பயந்துட்டோம். பிறகுதான் தெரிஞ்சிட்டோம் ஃப்ளைட் மேகத்துக்குள்ளால போகும்போது மேக மூட்டங்களை உடைச்சிட்டு போகிறதால இந்த மாதிரி இன்சிடெண்ட்டுகள் நடக்குமாமன்னு சொல்லி. இதில் ஸ்பெஷல் ஒன்று என்னன்னு சொன்னால், இவ்வளோ நடக்கும்போதும் நான் எடுத்துகிட்டு இருந்த வீடியோவை கட் பண்ணவே இல்லை. பட் அதுவும் ஒரு நல்லதுக்காகவே போயிட்டு. என்னென்னு சொன்னால், நீங்கள் என்ன வீடியோவில் பார்த்தது தான் இந்த இன்சிடெண்ட் நடக்கும்போது எடுக்க எடுத்த வீடியோ. ஃப்ளைட்டில் வந்து மேகத்துக்குள்ளால போய் அந்த க்ளவுட்ஸ்லேருந்து வெளியே வர அழகான காட்சி ஒன்றையும் பார்க்க கிடைச்சிருந்தது.
அவ்வளோதான், ஃபைனலாக ஸ்ரீலங்காவுக்கு லேண்ட் ஆகிறதுக்கான டைம் வந்துட்டு. வீடியோவில் பார்த்தாலே விளங்கிருக்கும் பச்சை பசேல்னு அவ்வளோ அழகாக விளங்குறது நம்மட ஸ்ரீலங்கா தான். செயற்கையாக எவ்வளோ வசதிகள் இருந்தாலுமே இயற்கையை மிஞ்சிடவே இல்லாது. வாவ், இதுதான் ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டுக்கு லேண்ட் ஆகியிருந்த வீடியோ. கிட்டத்தட்ட nine to ten hours flight ஜேர்னியை முடிச்சுட்டு ஸ்ரீலங்காவில் லேண்ட் ஆகியிருந்தோம். இது எல்லாம் இப்போ பார்க்கும்போதும் என்னால் நம்பவே முடியாது. இது எல்லாமே வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரீம் கம்ஸ் ட்ரூ மூமெண்ட் தான். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே. ரீசெண்டாக நாங்கள் போட்டிருந்த வீடியோவுக்கு நிறையவே வியூஸ் சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, thank you very much. இதே மாதிரி கண்டினியூவாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தந்துகிட்டே இருங்க. மேக்ஸிமம் எங்களால் ஏழுமான அளவு உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோஸையும் அப்டேட் பண்ணுறோம். ஃபைனலாக நாங்கள் சவுதியிலேருந்து துபாய் போய் ஸ்ரீலங்கா வந்து ரீச் ஆகிற வரையும் உள்ள எங்களோட இந்த ஃபுல் ட்ரிப்பையுமே இந்த வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணும் வரை take care, have a nice day.